என்ன சேகர் சார், எங்க அப்பா காலத்துல இருந்து நாங்க தான் மெட்டீரியல் டெலிவரி பண்றோம். என்னைக்காவது எப்பவாவது டெலிவரி டேட்ல இப்படி கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிருக்கோமா சொல்லுங்க?
இல்ல மேடம், நீங்க எப்பவுமே ப்ராப்பரா டெலிவரி பண்ணுவீங்க.
ஆ, அதான் கோத்திர அறிஞ்சு பொண்ண குடு, பாத்திரம் அறிஞ்சு பிச்சை இடுன்னு அந்த காலத்துல சொல்லிருக்காங்க. இது எதையுமே மனசுல வச்சுக்காம நேத்து வந்தவளுக்கு ப்ராஜெக்ட தூக்கி கொடுத்தா நீங்க இப்படிதான் சார் அவமானப்பட்டு நிக்கணும்.
மாயா, நீங்களும் ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கீங்க. நாங்கள் எவ்வளோ துரதிருஷ்டமான சூழ்நிலையில் இருக்கோம்னு உங்களுக்கு நல்லா தெரியும். எவ்வளோ வேதனைப்படுவோம், எவ்வளோ கஷ்டப்படுவோம்னு உங்களால் நல்லா புரிஞ்சுக்க முடியும். அப்படி இருந்தோம் இப்படி கேலியும் கிண்டலும் பண்றீங்களே, இதெல்லாம் நியாயமா?
ஐயோ, நாங்க எங்கெங்க கிண்டல் கேலிலாம் பேசுறோம்? நாங்க எவ்ளோ வேதனைப்படுறோம் தெரியுமா? நாங்க வெளியில சிரிக்கிற மாதிரி தான் சார் உங்களுக்கு தெரியுது. ஆனா உள்ளுக்குள்ள நாங்க அப்படியே அழுதுட்டு இருக்கோம் ராஜாராம். இல்ல பூஜா?
ஆமா ஆமா மேடம், எனக்கெல்லாம் மனசுக்குள்ள கண்ணீர் ஆறா போயிட்டு இருக்கு.
ம். ஒரு ஏலத்திலயும் ஒரு பரிவட்டத்திலயும் ஒரு எலெக்ஷன்லயும் ஜெயிச்ச உடனே உனக்கு எவ்ளோ பெரிய அகம்பாவம் வந்துச்சு. ஆ? என்னை எப்படியெல்லாம் அவமானப்படுத்தின. என்ன ஆபீஸ்க்கு வர வச்சு கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துகிட்டு என்கொயரிலாம் பண்ணியே பெருசா. அது தாண்டி அந்த ஆண்டவனுக்கே பொறுக்கல. அதான் பாவம் எல்லாத்தையும் ஒரே அடியா கொளுத்தி போட்டா. இப்போ உன் சரக்கு எரிஞ்ச இடத்துல கறி இருக்கும், அதை எடுத்து அப்படியே மூஞ்சில பூசிக்கோ.